அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசையோடும் அனுக்கிரகத்தோடும் இந்த அருமையான ஒரு பௌர்ணமி நன்னாளில் சிறப்பான இந்த கடத்தூர் என்கிற இந்த அழகிய கிராமத்தில் அமைந்திருக்கும் இந்த ஆசிரமத்தில் உரையாற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்முடைய இந்த தொடக்க உரையே என்ன தொடக்க உரையில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஆன்மீகத்தை தான் திருப்பி திருப்பி நம்ம வந்து பேசுவோம். அப்படி ஆன்மீகம் பேசுகிற இந்த சூழ்நிலையில் ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளையும் நம்ம வந்து நம்ம நம்மளுடைய சக சீடர்கள் மத்தியில் வைக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். என்ன அப்படின்னா, ஆன்மீகம் உபதேசம் வாங்குறது மட்டும் வந்து இப்போ நம்ம வந்து உபதேசம் வாங்குறதால நம்ம உயர்ந்த நிலைக்கு போயிடலாம் அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு தான். உபதேசம் அப்படிங்கிறது ஒரு எந்திரம் தான். அது ஒரு எந்திரம் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த எந்திரத்தை வச்சு நம்ம வந்து ஒரு தொழில் தொடங்கி நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா எந்திரங்கிறது வந்து அந்த தொழில் செய்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய அனுபவம் அங்கே சேரணும். அந்த எந்திரத்தோடைய அந்த தொழில்நுட்பமும் அந்த அனுபவமும் இந்த கேள்வி ஞானமும் இதெல்லாம் அதில் சேரணும். அப்படி சேரும்போது தான் அது முழுமை பெறும். அந்த வகையில் வந்து இது எப்படி நாம் வளர்த்துக்கிறது, இந்த ஆன்மீகத்தை நாம் எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னா, உபதேசம் வாங்கணும், பயிற்சி பண்ணணும். பயிற்சி பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம நம்மளை நமக்குள்ளவே ஏகப்பட்ட கேள்விகள் வந்து உருவாகணும். அப்படி உருவானாதான் நம்ம பாடத்துக்குள்ளே நம்ம சரியாக போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சரியான ஒரு அர்த்தமாகும். அப்படி உருவாகிற அந்த கேள்விகளை வந்து குருவிட்ட வந்து கண்டிப்பாக கேட்கணும். அதாவது தேவையற்ற கேள்விகள் நமக்கு, அதாவது அஞ்ஞானத்தனமான கேள்விகள் தேவையில்லை. என்னுடைய வாழ்க்கையில் எப்படி கஷ்டமாக இருக்குது, நான் எப்படி வாழ்க்கை எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி கேள்விகள் வந்து நம்ம தவிர்த்திடணும். அதாவது ச பொருள் சார்ந்த கேள்விகள் இருக்கக்கூடாது, உறவுகள் சார்ந்த கேள்விகள் இருக்கக்கூடாது. தன்னை வளர்த்துக்கிற அந்த ஒரு ஒரு உயர்ந்த நிலையான ஒரு கேள்விகளை நம்ம உருவாக்கி அதுக்குண்டான பதிலை வந்து குருநாதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா இது மாதிரியான சச்சங்களில் வந்து கேள்விகளாக உங்களுடைய கேள்விகளாக வைக்கும்போது அந்த கேள்விக்கு உங்களுக்கும் பதில் கிடைக்கும், இந்த உலகத்துக்கும் வந்து இந்த பதில் வந்து ஈஸியாக போய் சேரும். அது அந்த வகையில் வந்து இந்த ஆன்மீகம், சிறப்பான ஆன்மீகம் இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலையில் வந்து இந்த ஆன்மீகம் எப்படி போயிட்டுருக்குன்னா கொஞ்சம் மந்தமாக போயிட்டுருக்கிற மாதிரி எனக்கு ஒரு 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 தோற்றத்தை காட்டுது. எப்படின்னா, ஆன்மீகம் அப்படின்னா என்ன என்ன ஆயிடுச்சு இன்னைக்குன்னா, எல்லாமே ஆன்மீகம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டாங்க.
அதாவது பக்திமான்கள் இதை இந்த இந்த காணொலியை காணும்போது அவங்க கொஞ்சம் கோச்சிக்க கூடாது, என்னடா இருந்தாலும் இப்படி பேசணும் அப்படின்னு. பக்தியில இருக்கிறவங்களும் ஆன்மீகவாதின்னு சொல்கிறாங்க. அதாவது குறிப்பாக வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க, இல்லை பழனிக்கு பாத யாத்திரை போகிறவங்க, காவடி எடுக்கிறவங்க, இது மாதிரி பக்தியில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறவங்க அவங்களும் ஆன்மீகவாதின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் மாற்று மதத்தை சேர்ந்தவங்க மாற்று மதத்தை சேர்ந்தவங்க அவங்க கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, நாங்களும் ஆன்மீகவாதின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளும் ஆன்மீகவாதின்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கும் அதுக்கும் உள்ள வேறுபாடு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. அதாவது நமக்கு ஓரளவுக்கு இந்த பாதையில் வர்றவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுது ஆன்மீகம்னா என்ன அப்படின்றது தெரியுது. ஆனால் இந்த மாதிரி பக்தியில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின ஒரு புரிதல் கிடையாது. அவங்களும் இதை ஆன்மீகம்னு சொல்லிக்கிறாங்க. ஆன்மீகம்னா என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, கடவுளை போய் நம்ம நேராக சந்திக்கிறது, இல்லை கடவுளை போய் வணங்குறது, இல்லை தீவிரமான கடவுள் கடவுள் வந்தனை பண்ணுவது அப்படின்றத மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆன்மீகங்கிறது வந்து கடவுளை வணங்குறதே கிடையாது. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். கடவுளை நோக்கிய பயணமே கிடையாது. நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தின் ஆன்மீக மரபுப்படி, அது இந்திய கலாச்சாரமாக நீங்கள் பார்த்தாலும் சரி, அல்லது தமிழ் கலாச்சாரமாக நீங்கள் அதை பார்த்தாலும் சரி, இதை கடவுளை நோக்கிய ஒரு பயணம் கிடையாது. ஏன்னா எழுத்தெடுப்பில் எந்த மனுஷனும் நேராக போய் கடவுள்கிட்ட போய் இணைய முடியாது, இணையறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அதாவது ஒரு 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 கோவிலுக்கு போகிறதாலேயோ, இல்லை மாலை போட்டுக்கிறதாலேயோ, இல்லை ஐயப்பன் கோவிலுக்கு இந்த மாதிரி விரதங்கள் இருந்து போகிறதாலேயோ, இல்லை பாத யாத்திரை போகிறதாலேயோ, காவடி எடுக்கிறதாலேயோ, தீவிரமான நீங்கள் கடவுள் உருவ வழிபாட்டில் இருக்கக்கூடிய பக்தராக ஆகிறத ஆகிறதாலேயோ இறைவனை போய் நேரடியாக போய் இணைய முடியாது. அதை இணையிறதுக்குன்னு ஒரு ஒரு வழிமுறை உண்டு. அந்த வழிமுறையைத்தான் நம்மளுடைய இந்திய பாரம்பரியமும் நம்மளுடைய தமிழக பாரம்பரியமும் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வர்றது. அதாவது என்ன அப்படின்னா, தன்னை அறிதல் அப்படின்றது தான் இங்கே முழுக்க முழுக்க இங்கே வலியுறுத்தப்பட்ட ஒரு வழிபாட்டு முறை. அந்த தன்னை அறிதல் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் எல்லாருக்குள்ளவும் செலுத்த முடியல, எல்லாருக்குள்ளவும் அந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியல. அப்படிங்கிறதால தான் உருவ வழிபாடாக வச்சு இதையாவது வணங்கட்டும் அப்படின்னு வணங்க வச்சாங்க. அந்த உருவ வழிபாடுன்றது யாரு? முருகன்றது யாரு? இல்லை சிவம்ன்றது யாரு? அம்பாள்ன்றது யாரு? பிள்ளையாருன்றது யாரு? முருகன்றது யாரு? இல்லை வந்து ஆஞ்சநேயருங்கிறது யாரு? இல்லை வந்து காலபைரவருங்கிறது யாரு? எல்லாமே நம்ம தான். இப்படிலாம் ஒரு கடவுள் கிடையாது. இந்த கடவுள் போறாமே, கடவுள் தன்மை போறாமே நமக்குள்ளதான் இருக்குது. இந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை நம்மளால பார்க்க தெரியல, நம்மளால உணர தெரியல. அப்படிங்கிறதால தான் இந்த மாதிரியான உருவ வழிபாடுகளை வச்சு நம்மளை வணங்க வச்சிருக்கிறாங்க. இன்னும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக ஆதிகால வழிபாட்டு முறைகளை போய் பார்த்தீங்கன்னா கூட, அதாவது குலதெய்வ வழிபாடு, இந்த குலதெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ செத்து போனவங்களை கும்பிடுறது அப்படின்னு நினச்சி பல பிரச்சாரங்கள் கூட அதில் வந்து சில ஆய்வாளர்களோட இதெல்லாம் பற்றி பேசியிருக்காங்க. முன்னோர்களை வணங்குறது தான் குலதெய்வ வழிபாடுன்னு முட்டாள்தனமான ஒரு வாதம் என்பது என்னுடைய கருத்து. இது என்ன, அது இதை பற்றின புரிதல் இல்லாமல், இதை பற்றிய தெளிவு இல்லாமல் பேசக்கூடிய ஒரு பேச்சு. குலதெய்வ வழிபாடு அப்படின்றது அதுவும் நம்மளையே நம்மளுடைய ஆற்றலை வழிபடுவதுதான் குலதெய்வ வழிபாடு. இப்போ வந்து இதை ஒரு சூசகமாக தான் சொல்ல முடியும், நேரடியாக இதை வந்து சொல்ல முடியாது இந்த குலதெய்வ வழிபாட்டை பற்றி. ஏன்னா அதுக்குள்ள சில சூட்சமங்கள் இருக்கிறது. அந்த சூட்சமப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை, அந்த மூலாதார குண்டலி சக்தியை தூண்டி, அந்த அந்த தூண்டப்பட்ட அந்த குண்டலி சக்தியை ஆன்மாவோடு இணைப்பதுதான் குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு அடிப்படையாக இருப்பது இந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஜீவன் என்கிற விந்து தான். சரி, இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு அடுத்த நிலையாக வருகிறது சைவ வழிபாடு. சைவ நெறி வருது, அதுக்கப்புறம் வைணவ நெறி வருது. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் அதே தான் சொல்லுது. தனக்குள்ள இருக்கிற மூலாதாரத்தை மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலி சக்தியை எழுப்பி அதை ஆன்மாவோடு சேர்ப்பது தான் சைவ நெறியிலும் சொல்லுகிறது, வைஷ்ணவ நெறிகளில் வைஷ்ணவ நெறியும் அதுதான் சொல்லுது. இறைவனுடைய பாதார விந்தங்களில் சரண் புகுவது புகுவதுதான் ஒரு மனிதனுடைய இறுதி நிலை அப்படின்னு வைஷ்ணவ நெறி சொல்லுது. அப்ப இறைவனுடைய பாதார விந்தம் அப்படின்றது எது அப்படின்னா, ஏதோ எங்கேயோ இருக்குது அந்த அந்த பாதார விந்தம் நினைச்ச கூடாது. இல்லை கோயிலில் இருக்க கோயிலில் போயிட்டு பெருமாளுடைய பாதத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடாது கூடாது. இறைவனுடைய பாதார விந்தம் என்பது நமக்குள்ளதான் இருக்குது. அது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புருவ மையம் அப்படின்ற அந்த பகுதி தான் இறைவனுடைய பாதார விந்தம். அதுதான் ஆன்மாவும், அதுதான் அதுதான் நெற்றிக்கண்ணும், அதுதான் சுழுமுனையும், அதுதான். இப்படி பல நாமகரணங்கள் அந்த ஆன்மாவுக்கே உண்டு. அதாவது இறைவனுக்கு எத்தனை நாமகரணங்கள் உண்டோ அதை விட அதிகமான நாமகரணங்கள் ஆன்மாவுக்கு உண்டு. அந்த மாதிரியான பெயர்களில் சூசகமாக நம்மளுடைய சித்தர்கள் ஆன்மாவை பற்றி தான் அதிகமாக பாடியிருக்கிறார்கள். ஆன்மாவை போய் இணைந்தால் மட்டுமே இறைவனடி சேர முடியும். அப்படி ஆன்மாவை போய் எப்படி அடைவது அப்படின்னா, கோயிலுக்கு போனாலோ, கோயிலுக்கு போறதுன்றது வந்து ஒரு அடிப்படை. அது அது ஒரு அடிப்படை. ஒரு ஒரு எல்கேஜி யூகேஜி ஒன்றாவது ரெண்டாவது போகிற மாதிரி அது ஒரு அடிப்படை கல்வி தான் அது. அந்த அடிப்படை கல்வியிலே நாம் வந்து பெரிய வந்து உயர்ந்த ஒரு ஒரு உத்தியோகத்துக்கெல்லாம் போக போயிட முடியாது. ஒரு ரெண்டாவது மூணாவது படிச்சுக்கிட்டு பேங்க்ல மேனேஜரெல்லாம் ஆக முடியாது. ஒரு ரெண்டாவது மூணாவது படிச்சுக்கிட்டு போய் நீங்கள் காலேஜில் லெக்சர் ஆக முடியாது. இப்படி பல சிக்கல் இருக்குது அதில். அப்போ அந்த அந்த தன்மைக்கு நாம் எப்படி உயரணும்னா, நல்லா படித்து பா பாஸ் பண்ணி பட்டங்கள் வாங்கி அது மூலமாக நம்ம இந்த மாதிரியான உயர்ந்த பதவிக்கு போக முடியுமே தவிர நம்ம இந்த அடிப்படை விஷயங்களையே நம்ம பார்த்துக்கிட்டு அந்த உயர்ந்த இடத்துக்கு போக முடியாதுங்கிறது இது ஒரு சராசரி ஆன மனிதர்களுக்கு கூட இது புரியுது. இது அதே தான் பக்தியிலையும் அதுதான், யோகத்திலையும் அதுதான். பக்தி அப்படின்றது வந்து அது ஒரு நிலை, முதல் நிலை. அதுதான் சரியை கிரியை யோகம்னு வச்சிருக்காங்க இல்லையா? இப்போ இதையே கூட வந்து மூணு விதமாக சொல்லியிருக்காங்க. அந்த மூணு விதத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த சரியை அப்படின்றது சில குருமார்கள் பக்தின்னு சொல்றாங்க. சரியை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியை அப்படின்ற ஒரு நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சராசரி நிலை தான் அது. அதாவது வந்து கோயிலுக்கும் போறணும் போவான், போகாமல் இருப்பான், அவனுடைய விருப்பம் அது. அதாவது அதை பற்றி எந்த ஒரு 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 மன கட்டமைப்பும் மன அமைப்பும் அவன்கிட்ட இருக்கு இருக்கவே இருக்காது. கோயிலுக்கு போகணுன்ற எண்ணம் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் சில நாத்திகர்கள் கூட சரியைன்னு சொல்லலாம், சரியை நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது அவன் உண்டு, அவன் வேலை உண்டு, வேலைக்கு போவான், சாப்பிடுவான், தூங்குவான், அப்படியே வாழ்க்கை ஓடிட்டு போகிறது தான் சரியை. அதாவது சரீரம் சம்பந்தப்பட்டது. இது சரீரம் சம்பந்தப்பட்டதுன்னா தான் உடம்ப தான் தன்னுடைய சொந்த பந்தங்களை காப்பாற்றிக்கிறது தான் அவனுடைய வேலையை. இப்படி இருக்கிற ஒரு மனிதன் தான் கிரியைக்கு போறான். கிரியைன்றதான் பக்தி, கிரியைன்றதான் பக்தி. அதாவது கிரியை அப்படின்னா தலை சம்பந்தப்பட்டன்னு அர்த்தம், கிரினா தலைன்னு அர்த்தம். அப்ப பக்தி எங்க இருந்து வருது அவனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய உணர்வுகளிலிருந்து உந்தப்பட்டு அவனுடைய அந்த ஒரு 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 நல்ல எண்ணங்களால, தூய எண்ணங்களால இந்த இறைவன் ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்ற அந்த எண்ணம் தூண்டப்பட்டு அங்கேயே அவனுக்கு வந்து அது உருவாக்கப்பட்டு அவன் கோயிலுக்கு போறான். இந்த இதெல்லாம் எங்கிருந்து உருவாகுதுன்னா அவனுடைய தலைப்பகுதியில மூளையிலிருந்து தான் அதெல்லாம் உருவாகுது. உணர்வுன்றது எல்லாமே அங்கே தான் இருக்குது, மூளை பகுதியிலிருந்து தான் எல்லாமே இயங்குது. அதனால தான் இதை கிரியைன்னு வச்சாங்க இதை. அதுக்கப்புறம் தான் யோகம்னு வருது. இந்த கிரியைக்கு அப்புறம் யோகம்னு வருது. அப்ப இதெல்லாம் வந்து கடவுளை வழிபடுறதுக்கா, கடவுளை போய் நேர அடைய அடையிறதுக்கா இதெல்லாம் அப்படின்னா அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு மனிதன் வந்து உயர்ந்த நிலைக்கு போகணும், உன்னத நிலைக்கு போகணும் அப்படின்னா முதல்ல தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை அவன் வந்து பெரிது பண்ணணும். அப்ப தனக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை வளர்த்தால் ஒழிய இந்த வெறுமனே போய் கோயிலில் போய் நம்ம வழிபடுறது முடியாது. அதாவது எந்த ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு மூலப்பொருள் ஒன்று வேணும் இல்லையா? ஒரு வியாபாரம் பண்ணணும்னா கூட கொஞ்சம் ஒரு பத்து ரூபா கையில காசு இல்லாம நம்ம ஒரு முதலீடு போடாம எப்படி வியாபாரம் பண்ண முடியும்? வாயிலே பேசி வியாபாரம் பண்ற பண்ண முடியுமா? ஏதாவது ஒரு முதலீடு போடணும் இல்லை? இப்போ இந்த ரியல் எஸ்டேட்லாம் வாயிலே பேசி பண்ணுவாங்க. அது கூட ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த ஆஃபீஸ் வைக்கணும்னா ஒரு கொஞ்சம் ஒரு அட்வ அட்வான்ஸ் கொடுக்கணும். அந்த ஆஃபீஸை வந்து நீங்கள் வந்து ஷோ பண்ணணும். அப்போ தான் வந்து படுறவங்களாம் ஏமாறுவான் ஈஸியாக. அப்படி தான் ஏமாற்ற முடியும். எதாக இருந்தாலும் ஒரு முதலீடு போடணும் இல்லையா? முதலீடு போடாமல் நீங்கள் என்ன வியாபாரம் செய்ய முடியும்? அப்படி ஒரு இந்த இறைவனை அடையக்கூடியது அடையிறதுக்குன்னு ஒரு முதலீடு ஒன்று உண்டு.
முதலீடே இல்லாமல் எப்படி நம்ம வந்து ஆன்மீகத்தில் வந்து முன்னேறிட முடியும்? அதுக்கான முதலீடு தான் இந்த யோகம். இந்த யோகத்தில் தான் வந்து நமக்கு இந்த மூலாதார குண்டலி சக்தியை எப்படி எழுப்புவது அப்படின்ற அந்த சூட்சமத்தை சொல்லிக் கொடுக்க முடியும். பக்தியில் சொல்லிக் கொடுக்க முடியாது, யோகத்தில் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா இது ஒரு பயிற்சி முறை, இது ஒரு நுணுக்கம், தொழில்நுட்பம் இது. அப்போ இந்த பயிற்சி முறையையும் இந்த தொழில்நுட்பத்தையும் இது போன்ற ஆசிரமங்களில் தான் நாம் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து நேராக வந்து இறைவன் இறைவன் அப்படின்றதே வந்து ஒரு கான்செப்டே வந்து நம்மளுடைய கலாச்சாரத்திலே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தன்னை அறிதல் தான் நம்மளுடைய நம்மளுடைய கலாச்சாரம்.